மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெரும் மக்களுக்கும் மாணவ மாணவி செல்வங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு எஸ்டெட் தேர்வு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கான தேர்வு கால அட்டவணை தேதி வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஆசிரியர்களுக்கான சிறப்பு தகுதி தேர்வு, இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு, இந்த எஸ்டேட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி வந்து நடத்துறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நடத்த திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தஞ்சாம் தேதி நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டம். இதை டிஆர்பி மூலமாக வந்து சொல்லிட்டாங்க. நவம்பர் கடைசி வாரத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம். இந்த டெட் பொறுத்த வரைக்கும் எஸ்டேட்னு சொல்லுவோம். இந்த டெட்டு யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிவோர் கண்டிப்பாக டெட் தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டாங்க பார்த்தீங்களா சுப்ரீம் கோர்ட்டு. அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து அரசு பள்ளிகளில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாத அரசு பள்ளி ஆசிரியர்கள் இந்த தேர்வை வந்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது எல்லா மீடியா சேனலுமே இப்போ அப்டேட் ஆகிருக்கு. சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு உத்தேச தேதி ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தாள் ஒன்றும் இருபத்தி அஞ்சாம் தேதி தாள் ரெண்டும் நடத்த ஏற்பாடு. இதற்கான அறிவிப்பு நவம்பர் மாதம் கடைசியில் வெளியிடப்படும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிறப்பு டெட் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நடத்துவதற்கு லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். அப்டேட் யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெட் டிஆர்பி ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.